ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் நன்றி. இன்று நாம் பேச இருப்பது ரத சப்தமியை பற்றி. மாசி மாதம் நான்காம் தேதியும் ஆங்கிலத்தில் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையன்று radha saptami வருகின்றது. மகாபாரத போரிலே அர்ஜுனனுடைய அன்பால் விழுந்த பீஷ்மாச்சாரியார் உயிரை விட்ட தினம்தான் radha saptami. மறுநாள் bheesmastami என்று. அன்றைய நாம் என்ன செய்ய வேண்டும், அதை செய்தால் எப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை நமக்கு வரும் என்பதை பற்றி நாம் இன்று பேச இருக்கின்றோம். வருட வருடம் ரத சப்தமியை பற்றி நாம் கட்டாயம் பேசி வருகின்றோம். அன்றைய தினம் ஆண்கள் விடியற்காலையில் சூரிய உதயத்தின் பொழுது கட்டாயம் எருக்கம் இலையை எடுத்துக்கொண்டு உடன் அட்சதையும் சேர்த்து கொண்டு தலையில் ஒரு இலை, கண்களில் ரெண்டு இலை, தோள்களில் இரண்டு தோள்களில் ஒவ்வொரு இலை, இரண்டு கால்கள் பாதங்களிலும் ஒவ்வொரு இலை அட்சதை வைத்து சூரிய உதயத்தின் போதும் சூரிய உதயத்துக்கு முன்னாலோ நாம் நிச்சயமாக ஸ்நானம் செய்ய வேண்டும். அதேபோல் பெண்களும் தலையில் இரண்டு இலையை வைத்துக்கொண்டு அதனுடன் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கொண்டு கட்டாயம் ஸ்நானம் செய்ய வேண்டும். சூரிய உதயத்தின் போது செய்கின்ற இந்த செயல் மகத்தான நல்ல பலன்களை தரும். மிகவும் அற்புதமான அதி சக்தி வாய்ந்த இந்த சூரிய சூரியனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறக்கூடிய மிக அற்புதமான நாள் தான் இந்த radha saptami. இந்த radha saptami தான் திருப்பதி திருமலையில் பெருமாள் ஏழு வித வாகனங்களில் சூரிய பிறப்பில் ஆரம்பித்து வரிசையாக ஒவ்வொரு வாகனங்களில் வந்து இரவில் எட்டு மணி அளவிலே சந்திர பிறவையில் முடிப்பார். இந்த ரத சப்தமியில் நாம் அனைவரும் இதை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்று செய்யக்கூடிய தான தர்மங்களில் அளவற்ற சிறிய தானம் செய்தாலும் அதற்கு பலன்கள் அதிகமான பலன்கள் உண்டு. இந்த நல்ல நாளில் எல்லா விதமான நல்ல காரியங்களையும் தொடங்கலாம், தொழில் தொடங்கலாம். பல பலவிதமான அபிவிருத்தியுடன் அந்த தொழிலை இது விருத்தி செய்யும். மிக பெரிய அளவிலே வளர்ச்சி அடையக்கூடிய நாள் தான் இந்த புனிதமான நாள். நாம் ஒவ்வொருவரும் ஆணும் பெண்ணும் இதை முறையாக கடைபிடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அன்று மண் விளக்கலான நெய் தீபங்கள் மூன்றில் வீட்டிலே ஏற்றினாலும் சரி, அல்லது அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சென்று மூன்று நெய் தீபங்கள் ஏற்றுவதும் அளவற்ற புண்ணிய பலன்களை தரும். பீஷ்மருடைய அருளால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் அந்த சூரிய பகவான் தருவார். அந்த பீஷ்மருக்கே அடிபட்ட இடங்களிலெல்லாம் இந்த வியாச பகவானால் இந்த எருக்கை இலையில் ஒவ்வொரு இடத்தில் வைத்து அவருடைய வலியை போக்க போக்கியதுதான் மகாபாரதத்தில் கூறும் உண்மையான விஷயங்களாகும். அதனால் இந்த புனிதமான நாளை நாம் நிச்சயமாக தவறவிடக்கூடாது. அது மட்டுமல்லாமல் அன்றைய தினமே அஷ்டமி பீஷ்மாஷ்டமியும் வருகின்றது. முடிந்தவர்கள் வீட்டிலோ அல்லது மற்ற இடங்களிலோ அவருக்கு தர்ப்பணம் செய்தாலும் அளவற்ற பலன்களை தரும். முடிந்தவர்கள் அதற்குண்டான முன்னேற்பாடுகளை நிச்சயமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். தக்க பிராமணர்களை வைத்து. முடியாதவர்கள் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் தருவதும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். அன்று நிச்சயமாக நாம் பீஷ்மரை நினைக்க வேண்டும். நாம் வருடாந்திரத்தில் நாம் தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய திதியை காட்டிலும் பீஷ்மருக்கு நாம் செய்யக்கூடிய திதி என்பது அளவற்ற புண்ணிய பலன்களை தர தரக்கூடிய விஷயமாகும். பீஷ்மரை பற்றி நமக்கு தெரியும். உலகத்திலே எந்த மனிதனும் செய்ய முடியாத மகத்தான சாதனையை தான் தந்தைக்காக செய்தார். தான் வாழ்நாள் முழுவதுமே பிரம்மச்சாரிய விரதத்தை கடைபிடித்து தனது தந்தையினுடைய ஆசையை நிறைவேற்றிய உலகத்திலே நினைத்து பார்க்க கற்பனைக்கு எட்டாத உலகமகா உத்தமர் தான் அந்த பீஷ்மர். நமக்கெல்லாம் அவர் தந்தை போன்றவர். அவரை நாம் நினைத்து இன்று செய்யக்கூடிய இந்த திதிகளும் திதிகளும் அவரை நினைப்பதும் மகத்தான புண்ணிய பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் அவர் அம்பு படுக்கையில் இருக்கும்போது பகவான் கிருஷ்ணனே நேராக தோன்றி துரியோதனர்களுக்காக உங்களுடைய சரீர பலத்தை போரிலே அவர்களுக்காக காட்டினீர்கள், உங்களிடத்தில் உள்ள அறிவும் ஆத்ம பலத்தையும் தருமருக்கு தாருங்கள் என்று சொன்னார். பயந்து பின்னாலே நின்று கொண்டிருந்த தருமரையும் முன்னால் வரவழைத்து பீஷ்மர் மிக விரைவிலே உத்தராயணத்திலே தனது வாழ்க்கை பயணத்தை முடித்து கொள்ளப் போகிறார், அதனால் உங்களுடைய சந்தேகத்தை எல்லாம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்றார். அங்கே வந்ததுதான் மகாபாரதத்தில் சாந்தி பருவமும் அனுசந்தான பருவமும். அது மட்டுமல்லாமல் மகத்தான விஷ்ணு சகஸ்ர நாமத்தையும் பீஷ்மர் பகவான் கிருஷ்ணர் முன்னாலேயே சொன்னார் என்பதையும் நாம் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பீஷ்மருக்கு நாம் செய்யும் நன்றி கடன் என்பது அளவற்ற புண்ணியங்களை தரும். அது மட்டுமல்லாமல் மேலே சொன்ன அந்த எருக்கம் இலையை நாம் வைத்து அன்று காலையிலே ஆர்கியம் செய்து ஸ்நானம் செய்தால் சொந்த ஜாதகத்தில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் அத்தனை விதமான தோஷங்களும் ஜாதகத்தில் உள்ள பலவீனங்கள் சூரிய பலவீனமும் சந்திர பலவீனமும் சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும் என்பதும் உண்மை. இதை நாம் செய்தால் வாழையடி வாழையாக நமது சந்ததிகளும் சரி நமது குடும்பத்தாரும் சரி பல ஜென்மங்களில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவத்தின் பலங்கள் தான் அவரவர் அனுபவித்துக் கொண்டு வருகின்றார்கள். இந்த பரிகாரத்தின் எளிய பரிகாரத்தின் மூலமாக அந்த மகானுடைய ஆசீர்வாதத்தினாலும் வியாச பகவானுடைய கருணையாலும், ஏனென்றால் இந்த மகாபாரதத்தை இயற்றியவரே அவர்தான், பீஷ்மருடைய அருளாலும் வியாச பகவானுடைய அருளாலும் எல்லையற்ற கருணையாலும் நம் பாவங்கள் சூரிய பகவானுடைய அருளால் சூரியனை கண்ட பனி போல் விலகி சகலவிதமான சௌபாகியங்களும் உடல் ஆரோக்கியம் கட்டாயம் பெருகும். பெண்கள் இந்த எருக்கம் இலையின் மூலமாக மஞ்சள் பொடியை கலந்து ஸ்நானம் செய்தால் பெண்களும் உடல் ஆரோக்கியத்துடனும் அவருடைய கணவன்மார்களும் உடல் ஆரோக்கியத்திலும் தீர்க்க ஆயுளுடன் வாழ்வார்கள். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். இந்த எளிய பரிகாரத்தை நாம் அனைவரும் radha saptami அன்று, அதாவது பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று விடியற்காலையிலே எழுந்து நாம் இதை செய்தால் சகல விதமான சௌபாகியங்களும் அபரிதமான அஷ்டலட்சுமி கடாட்சம் கட்டாயம் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். எல்லோரும் நாம் இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு சூரிய பகவானுடைய அருளையும் வியாச பகவானுடைய அருளையும் பீஷ்மருடைய ஆசீர்வாதத்தையும் நாம் கட்டாயம் வாங்கிக் கொள்வோம். மிக விரைவில் நல்லதொரு விஷயத்துடன் உங்களுடன் நான் பேசுகின்றேன். நன்றி, வணக்கம்.